இன்பத்திலும் துன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய்.
ஆண்டவரே இயேசுவே, நாங்கள் எவ்வாறு நல்வாழ்க்கை வாழ்ந்து உமது ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று நீர் கூறுகின்ற அறிவுரைகளுக்காக, நற்செய்திக்காக நன்றி சொல்லுகிறோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், எவ்வாறு மக்கள் இறைவனுக்கு எதிராக பாவம் செய்தார்கள் என்றும் அவரின் கட்டளைகளை கடைபிடிக்காமல் இறைவனால் அனுப்பப்பட்ட இறைவாக்கினர்களின் வார்த்தைகளை கேட்காமல் பாவத்தில் வாழ்ந்தார்கள் என்றும் இறைவனின் இரக்கம் நம்மை நாடி வருகிறது என்றும் விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், உங்கள் தந்தை இரக்கம் உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கம் உள்ளவர்களாய் இருங்கள், பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பிடாதீர்கள் என்றும் நாம் தாராள உள்ளத்தோடு கொடுக்க வேண்டும் என்றும் கொடுப்பதன் மூலமாக நாம் கொடுக்கப்படுவோம் என்றும் நற்செய்தியிலே இயேசு கிறிஸ்து விளக்குகின்றார். இதோ ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கின்ற நாம் கடவுள் கொடுத்த ஆசீர்வாதங்களை உணர்ந்து நல்ல சிந்தனைகள் உடையவர்களாக இறை வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கின்ற மக்களாக நாம் பாவத்தில் விழுந்தால் வாழ்ந்தால் அந்த பாவ வாழ்க்கையை விட்டுவிட்டு நல்வாழ்க்கை வாழ இறைவனிடத்திலே வேண்டுவோம். இறைவன் நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களையும் அருளையும் கொடுத்து வழிநடத்துவார். ஆண்டவரின் இரக்கமும் கருணையும் எப்போதும் நம்மிடத்திலே இருக்கும். அதை உணர்ந்து நல்வாழ்க்கை வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன். புனித இசபெல்லா கூறுகிறார், உண்மையான அன்பு தன்னலமற்றது, அது மற்றவர்களின் நலனை தேடும்.